இன்று இரவு ஏழு மணிக்கு, அதாவது ஃப்ரைடே கரெக்டாக எட்டு மணிக்கு ipl ஸ்டார்ட் பண்ணுறாங்க. முதல் மேட்ச் வந்துட்டு சிஎஸ்கே ஆர்சிபிங்க. இந்த மேட்ச்சில் வந்துட்டு ஒரு மிகப்பெரிய ட்விஸ்ட் என்னென்னா, தோனி எப்போதுமே கடைசி நேரத்தில் தாங்க ஒரு ட்விஸ்ட் பண்ணுவார். நான் கேப்டன் பண்ணல, கேப்டன்ஸ் கேப்டன்சியை ரிசைன் பண்ணிவிட்டு ருத்ராஜ் கையில் கொடுத்துருக்காரு. ஓகேவா, நம்ம ருத்ராஜ் வந்துட்டு எப்படி கேப்டன் பண்ணுவார்னு பார்க்கலாங்க. ஏன்னா அவர் துலாம் ராசி, சித்திர நட்சத்திரம். அதாவது துலாம் ராசியில் உள்ளவங்க வந்துட்டு ஜாதக அடிப்படையில், அதாவது ஜோதிட சிறுவன் அபிகானந்த் இந்த மேட்ச்சில் யார் வெற்றி பெற போகிறாங்க அதை கணிச்சிருக்காரு. ஆனால் இந்த துலாம் ராசி இருக்காங்க இல்லையா, இவங்களுக்கு வந்துட்டு ஆளுமை சரியாக இருக்காதாமாங்க. இவங்களுக்கு வந்துட்டு ஒரு தலைமை தாங்குற அந்த என்ன சொல்கிறது செயல்பாடுகள் இல்லை என்றும் ஜாதக கட்டத்தில் கணிச்சிருக்கு. உதாரணத்துக்கு நம்ம ஜடேஜாவும் துலாம் ராசி தான். எந்த மாதிரி கேப்டன் பண்ணார்னு உங்களுக்கு தெரியும். அதாவது ஸ்விங் ஆகிக்கிட்டே இருப்பாங்க. ஓகேவா, ஒரு நிதானமான மெயினில் இருக்க மாட்டாங்க. இந்த நிலையில் ருதுராஜ் கெய்க்வாட் ஒரு சரியான கேப்டனாக பயணிக்கிறது மிகப்பெரிய கடினம் என்றும், இந்த ரீசனால் வந்துட்டு எப்படி ஜடேஜா கிட்ட இருந்து கேப்டன்சியை டேக் ஓவர் பண்ணாரோ அதே தியரி படி, அந்த ஃபார்முலா படி இந்த சீசனும் நடக்கும். ருதுராஜ் கெய்க்வாட் தடுமாறுவார். டெஃபினட்டாக அந்த தருணம் தோனி மீண்டும் கேப்டன்சியை டேக் ஓவர் பண்ணுவார் என்றும், அதாவது அவர்கிட்ட இருந்து எடுத்து மீண்டும் கேப்டன்சியில் கன்டினியூ பண்ணுவார் என்றும் ஜாதகத்தில் எழுதப்பட்டிருக்காமாங்க. ஓகேங்க, இப்போ இன்னைக்கு மேட்ச் ப்ரெடிக்ஷன் எப்படி இருக்குன்னா, எல்லாம் நன்மைக்கேன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி தான் சிஎஸ்கேவுக்கு அமைஞ்சிருக்கு. இன்னைக்கு வெள்ளிக்கிழமை நடக்குது. வெள்ளிக்கிழமை வந்துட்டு சுக்ரனுக்கு ஆதிக்கமான நாள். அதாவது சுக்ரனோட ஆட்சி. துலாம் ராசியே வந்துட்டு சுக்ரனோட அதிபதி தான். அதனால ருதுராஜ் கெய்க்வாட்டுக்கு எது தொட்டாலும் தங்கம் தாங்க. அவர் என்ன இன்னைக்கு முடிவெடுத்தாலும் அது வெற்றியை தான் குறிக்கும் என்று சொல்லப்படுகிறது. அதே மாதிரி இந்த சைடு எடுத்துக்கிட்டிங்கன்னா Faf du Plessis Faf du Plessis வந்துட்டு மகர ராசி, சனியோட அதிபதி. சனியும் சுக்ரனும் வந்துட்டு நண்பர்கள் தான். மகர ராசியும் வந்துட்டு வெள்ளிக்கிழமை பர்ஃபெக்டாக இருக்குது. ஓகேவா, அந்த டீம் பிளேயர்களும் எல்லாருமே வந்துட்டு அடிபொலியாக இருக்காங்க. இந்த சைடு எடுத்துக்கிட்டிங்கன்னா சிவம் துபே, மிட்சல், தீக்ஷனா இந்த மூணு பேரால் இன்னைக்கு சிஎஸ்கேவுக்கு மிகப்பெரிய ஆபத்து இருக்காமாங்க. இந்த மூணு பேர் தான் இன்னைக்கு ஏதாவது சிஎஸ்கே டீம் கிட்ட ஒரு குட்டி கலட்டா பண்ணி விடுவாங்களாமா. அதாவது ஜெயிக்க போகிற மேட்சை இவங்கனால என்ன சொல்றது தடுமாற்றம் ஏற்படும் என்றும் ஜோதிட கட்டத்தில் அமைஞ்சிருக்காமாங்க. ஏன்னா இன்னைக்கு வந்துட்டு சூரியன் சந்திரன் ரெண்டுமே சுக்ரன் நாள் இன்னைக்கு மிகப்பெரிய பகையாமா. சிவம் துபே சிம்மராசி சூரியன்ல இருக்காரு, மிட்சல் வந்துட்டு கடகராசி சந்திரன்ல இருக்காரு. இன்னைக்கு வந்துட்டு சந்திரனும் சூரியனும் மிகப்பெரிய பகையாமா. தீக்ஷனாவும் சிம்மராசியில இருக்காரு. ஓகேவா, இந்த மூணு பேர் தான் இன்னைக்கு ஒரு மிகப்பெரிய பீடையாக கூட அமையலாம் என்றும் சொல்லப்படுகிறது சிஎஸ்கே அணிக்கு. அதாவது ஏக ஏகப்பட்ட கேட்சை மிஸ் பண்ணலாம், ரன் அவுட்டை யாரையாவது எடுத்து வரலாம், நல்லா விளையாடுற பேட்ஸ்மேனை, இந்த மாதிரி வந்துட்டு ஜாதகத்தில் எழுதப்பட்டிருக்காமாங்க. ஓகே, அதாவது ஓவரால் இன்னைக்கு வின்னிங் பர்சன்டேஜ் எப்படி இருக்கும்னு கேட்டிங்கன்னா சிஎஸ்கேக்கு தான். ஏன்னா கேப்டனே வந்துட்டு ரொம்ப பாசிட்டிவாக இருக்காரு. அவரோட ஆட்சியில் தான் இன்னைக்கு ப்ளே பண்ணுறாரு.
ருதுராஜ் கெய்க்வாட் கையிலையும் ஜடேஜா கையிலையும் தாங்க இன்றைக்கி மேட்ச் இருக்குது. இவங்க ரெண்டு பேரும் தான் ஒரு கீ பிளேயராக இருப்பாங்க என்றும் சொல்லப்படுகிறது. நீங்கள் ட்ரீம் லெவன் விளையாண்டிங்கன்னா இவங்க ரெண்டு பேரில் யாரையாவது கேப்டன் வைஸ் கேப்டனாக போடலாம். அப்படி இல்லைன்னா ஆப்னன்ட் டீமில் கூட இவர் விராட் கோலியும் சூப்பராக ப்ளே பண்ண வாய்ப்பு இருக்குது. அண்ட் மேக்ஸ்வெலும் நல்லா ப்ளே பண்ண வாய்ப்பு இருக்குது. ஃபாப் டு பிளஸையும் இன்றைக்கி பிரதானமாக ப்ளே பண்ணுவார் என்றும் சொல்லப்படுகிறதுங்க. வின்னிங் பர்சன்டேஜ் சிஎஸ்கேவுக்கே ஐம்பத்தி ஒரு பாயிண்ட் வந்துட்டு கொடுத்துருக்காங்க, ஐம்பத்தோரு பர்சன்டேஜ். அப்போ ஆர்சிபி ஃபேன்ஸ் அனைவருமே கேட்பீங்க, நாங்கள் வின் பண்ண வாய்ப்பே இல்லையா, ஏதாவது ஒரு தியரி சொல்லியிருக்காரா ஜோதிட சிறுவன் நம்பிக்கையானந்து கேட்டிங்கன்னா டெஃபினட்டாக சொல்லியிருக்காரு. இன்றைக்கி ஃபாப் டு பிளஸிக்கு அனுகூலமாக இருக்குங்க. ஃபாப் டு பிளஸி வந்துட்டு டெஃபினட்டாக, அதாவது ஜாதகத்தில் எழுதப்பட்டதான் நாற்பத்தி ரெண்டு ரன்னை காமிக்குது. நாற்பத்தி ரெண்டு ரன்னை அவர் கடந்துட்டார்னா டெஃபினட்டாக அவங்க வின் பண்ண வாய்ப்பு இருக்குது. அப்படி நாற்பத்தி ரெண்டு ரன்குள்ளே சிஎஸ்கே பவுலர்ஸ் அவர் அவுட் பண்ணிட்டாங்கன்னா, சுருட்டி போட்டாங்கன்னா டெஃபினட்டாக சிஎஸ்கே வெற்றி பெறவே அதிகபட்சம் வாய்ப்பு இருக்குங்க. உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். வெள்ளிக்கிழமையோட லக்கி நம்பர் ஆறு, லக்கி கலர் வந்துட்டு ப்ளூ, டேஞ்சரான கலர் வந்துட்டு எல்லோ தான். ஆனால் கேப்டன் வந்துட்டு இன்னைக்கு ஆட்சியில் இருக்கிறதுனால சிஎஸ்கேவுக்கு வலு கூடுதுங்க. இன்னைக்கு மேட்ச் வந்துட்டு ஃபிஃப்டி ஃபிஃப்டி காலில் தான் இருக்கும். நல்லா ஒரு விறுவிறுப்பாக போகும். ஓகேவா? ஒரு த்ரில்லிங்கான மேட்ச் வந்துட்டு இன்னைக்கு பார்க்க போகிறோம். வெற்றி அங்கிட்டும் இங்கிட்டும் போய் கடைசியில் சிஎஸ்கே வின் பண்ண வாய்ப்பு இருக்குது. ஆனால் அந்த தியரியை நோட் பண்ணிக்கோங்க. புரியலைன்னா ரிப்பீட் பண்ணி பாருங்கள். ipl வீடியோ அனைவருக்குமே ஷேர் பண்ணுங்கள். சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன். நீங்கள் சப்போர்ட் பண்ணால் தான் ப்ரெடிக்ஷன் வீடியோ அடுத்தடுத்து டெஃபினட்டாக வருங்க. ஓகேவா?